Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியா ஆதரவு கொடுத்துட்டு வர்ற, லைக்ஸ் அண்ட் ஷேர் போட்டு கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு வர்ற நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பா ஒரு மிகப்பெரிய thanks. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இன்னைக்கு எதை பத்தின டாபிக் ஹைலைட்டா பேசப்பட்டுக்கிட்டு இருக்குது, எந்த விஷயம் ட்ரெண்டியா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின பேச்சுக்கள் அதிகமா போய்கிட்டு இருக்குதுங்கிறத நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் எடுத்து கோலிவுட் கோல்மால் அப்படிங்கிற ப்ரோக்ராம் மூலமா நம்ம வியூவர்ஸ் ஆனா உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து எதை பத்தின டாக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அண்டா காக்கா சம்ம புக்கா குக்கும் திறந்துட்டு சீசே. தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம், ஒரு நடிகர்னு மட்டும் சொல்லாம ஒரு மனிதநேய பண்பாளர், அவங்கள எப்படி வேணாலும் சொல்லலாம், அந்த அளவுக்கு எத்தனை வார்த்தைகள் சொன்னாலும் அதுக்கு ஈடான ஒரு நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறைந்த கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். அவங்கள பத்தின ஒரு செய்தி வந்து இன்னைக்கு அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாங்க. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல கோட் படத்துல வந்து விஜயகாந்த் ஏஐ டெக்னாலஜி மூலமா திரைக்கு கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னால அவங்க சொல்லியிருந்தது என்னன்னா, விஜயகாந்தை பற்றின ரெஃபரன்ஸ் எந்த திரைப்படங்கள்ல தமிழ் திரைப்படங்கள்ல வைக்கணும்னு இருந்தாலும் அதற்கு எங்களிடம் நீங்கள் முறையான அனுமதி வாங்க வேண்டும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயம் வந்து அந்த நேரத்துல அதிகமா பேசப்பட்டுச்சு. இப்போ பிரேமலதா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, புரட்சி கலைஞர் மறைந்த கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் பத்தின அவங்களுடைய படங்கள்ல வரக்கூடிய பாடல்களோ அல்லது அவர்களுடைய முகத்தையோ காட்டுவதற்கு எங்களிடம் நீங்க எந்த விதமான ஒரு முன்னனுமதியும் வாங்க வேண்டாம், பர்மிஷன் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி, ஏனென்றால் அவங்க விஜயகாந்த் வந்து எங்களுடைய சொத்து மட்டும் கிடையாது, அவங்க பொது சொத்து. அதனால அவங்களுடைய பாடல்களை நீங்க இப்ப கூட பார்த்திருப்பீங்க, லப்பர் பந்து படத்துல கூட அந்த பொட்டு வச்ச தங்க குடம் பாட்டு வந்து வந்திருந்தது. அது இப்போ ரொம்ப அகைன் திருப்பி அந்த பாட்டு வந்து ரொம்ப ஹிட் ஆகிட்டு இருக்குது. இப்போ பிரேமலதா விஜயகாந்த் வந்து இப்படி ஒரு இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது விஜயகாந்த் சாரோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம எல்லாருடைய ஃபேன்ஸுக்கு, ஏன்னா விஜயகாந்த் அவங்கள வந்து பிடிக்காதவங்க தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ரொம்ப கம்மின்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்கள பிடிக்கும். அப்படி இருக்கும்போது இனிமே நம்ம விஜயகாந்தை வந்து அடிக்கடி திரையில பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எல்லாருக்கும் வந்துட்டு இருக்குது. ஏன்னா அப்படி பாத்தீங்கன்னா அவங்க குரல்ல அவங்க பேசின டயலாக்லாம் தமிழ் சினிமால மறக்கவே முடியாது. புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் கிடையாது, துளசி கூட வாசம் மாறுண்டா, இந்த தவசி வாசம் மாறாது அப்படின்னு அவங்க பேசின பழைய டயலாக்லாம் நம்ம திருப்பி ஸ்கிரீன்ல பார்க்கறதுக்கு, அவங்களுடைய முகத்திலேயே பார்க்கறதுக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் வரலாம். அதுக்காக பிரேமலதா அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்கிற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்குது கண்டிப்பா. அதே போல இன்னொரு கண்டென்ட் நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, சுசித்ரா, பாடகி சுசித்ரா வந்து அவங்க அப்பப்போ திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு வீடியோ போடுவாங்க, எதையாவது ஒரு விஷயத்தை வைப்பாங்க. கோலிவுட் இண்டஸ்ட்ரியை வந்து ஒரு பரபரப்பா நெகட்டிவ் ஷேடுக்கு கொண்டு போய் காமிச்சாலும் கோலிவுட் இண்டஸ்ட்ரியை வந்து எப்பவுமே ஒரு பரபரப்பா வந்து இருக்கிறதுக்கு சுசித்ரா மாதிரி சிலர் இருந்தால்தான் அந்த இண்டஸ்ட்ரியை பத்தின டாக்ஸ் அதிகமா இருக்கும்னு சொல்ற அளவுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு அவங்க கொளுத்தி விட்டுட்டு போயிருவாங்கங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். இன்னைக்கு சுசித்ரா வந்து இப்போ ஒரு ரீசெண்டான டாக்கு கோலிவுட்ல சுசித்ராவை பத்தி ஓடிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து ஆயுத எழுத்து படம் நடிக்கும் போது சூர்யாவை வந்து பார்த்து அவங்க அவ்வளோ அட்மையர் ஆனாங்களாம். மணிரத்னம் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணும்போது சுசித்ராவை வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு சீன்ல ஓடி வரும்போது சுசித்ரா கீழே விழுந்துட்டாங்களாம். அப்போ சூர்யா போய் காப்பாத்தி அவங்கள தூக்கி விட்டு உனக்கு இது தேவையான்னு சொன்னாங்களாம். ரொம்ப டீசெண்டா பிஹேவ் பண்ணக்கூடிய ஒரு ஹீரோ, நல்ல ஒரு மனிதர். அதோட மட்டும் இல்லாம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஏன்னா அவங்க கிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவான ஒரு நோட்டு வருது அப்படிங்கிறது ரொம்ப வாட்சபிள் விஷயமா இருக்குது. இந்த நேரத்துல அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு மூணு ஹீரோஸ் வந்து ரொம்ப டிசிப்ளின்டு டீசெண்டா இருக்கக்கூடியவங்க தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில. அதுல ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து ஒரு லிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அவங்களுடைய இதுல முதல் லிஸ்டா அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா ajith, விஜய் அண்ட் சூர்யா மூணு பேரும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஜென்டில்மேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை சொல்லியிருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம அவங்களுடைய மனசுக்குள்ள இருக்கிற ஒரு க்ரஷையும் இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. சூர்யா ஆயுத எழுத்து படம் பா நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சூர்யா மேல அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கிரேஸ் இருந்துச்சான். அடுத்த ஜென்மத்துல சூர்யாவே தனக்கு கணவராக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய வைரலா போய்கிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்னென்ன விஷயங்கள் ஹாட்டா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின டாக்ஸ் அதிகமா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தின விஷயங்கள் ட்ரெண்டியா போய்கிட்டு இருக்குது, வைரலா எதை பத்தின டாக்ஸ் போய்கிட்டு இருக்குது, இன்ஃபர்மேஷன்ஸ் எடுத்து நம்ம டெய்லி உங்களுக்கு கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம கோலிவுட் கோல்மால்ல ரெண்டு கண்டென்ட் நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.